மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்.
என்ன என்ன மொபைல் பார்த்துட்டு இருந்த மாதிரி இருக்கு, ஏதோ பாட்டு வேற.
தம்பி, இன்னைக்கு வந்து என்னன்னா மகளிர் தினம்.
ம், ஆமா
ஆமா, அதாவது நம்மளுடைய வாழ்க்கையில வந்து நிறைய பெண்கள் வந்திருப்பாங்க. நிறைய பெண்கள் மீன்ஸ் அக்காவாக, தங்கையாக.
ஆமா.
இப்போ சொல்ல போனா நான் வந்து நிறைய கூட்டங்களாவது அக்கா உறவு, தம்பி, தங்கச்சி, பெரியப்பா, சித்தப்பா, சித்தி, ஏகப்பட்ட ஒரு கூட்டு குடும்பம், நல்ல உறவுகள்ல வந்ததுனால பெண்கள்ங்கிற முக்கியத்துவம் என்ன, அவங்களோட அன்பு என்னங்கிறதெல்லாம் ரொம்ப தெரிஞ்சவன்.
ம்.
அது மட்டும் இல்லை, எங்க அம்மா இருக்காங்களே, ரொம்ப ஒரு வலிமையான ஆளு.
ஆமா. ஓ.
இன்னைக்கு நான் இந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னாச்சுன்னா எங்க அம்மாவுடைய கத்துக்கிட்டது தான், சின்ன வயசுல இருந்து கற்றுக்கொண்டதுதான் அந்த இடத்துல வந்து. அதான் சொல்லுவோம், தாயை எவ்வளவுத்துக்கு அன்பா பார்த்தேன், தாரத்தை அதை விட அன்பா பார்ப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். கண்டிப்பா.
அதை அதை விட எனக்கு வந்து நேற்று என்னுடைய நண்பர் வந்து ஒரு மெசேஜ் அனுப்பி விட்டாப்புல.
ம்.
என்னன்னா, ஒரு அருமையான ஒரு கவிதை. நான் இன்னைக்கு பெண்கள் தினமா இருக்கிறதுனால ஒரு பெண்கள் சிறப்பை பத்தி ஒரு கவிதையை எழுதி விட்டாப்புல.
ம்.
ரொம்ப படித்ததில் ரசித்தது அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுலதான் நான் பார்த்துட்டு இருந்தேன்.
ம்.
நீங்களும் வந்துட்டீங்க, நீங்களும் உங்ககிட்ட அந்த கவிதையை நான் பகிர்ந்துக்கிடலாம் அப்படின்னு சொல்லி நானும் ரொம்ப ஆசைப்படுறேன்.
ஓ, கண்டிப்பா.
என்னன்னா, எல்லா உயிர்களையும் ஆண் நம்ம கடவுள் படைச்சதுக்கு அப்புறம் அவர் அப்படி பார்த்துட்டு இருக்காப்புல, பெண்ணை படைக்கிறதுக்காக அவர் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து படைக்காப்புல.
ம்.
அதை வந்து கவிதையா போட்டிருக்காங்க. என்னன்னா, ஆண் உட்பட எல்லா உயிர்களையும் படைத்து விட்ட கடவுள் இறுதியாக பெண்ணை படைக்க ஆரம்பித்தார்.
ம்.
ஒரு நாள் இரு நாள் அல்ல, தொடர்ந்து ஆறு நாட்களாக பெண்ணை படைத்துக் கொண்டிருந்தார் கடவுள். இதை பார்த்து கொண்டிருந்த தேவதை ஒன்று, ஏன் இந்த படைப்புக்கு மட்டும் இவ்வளவு நேரம் என்றது. அதற்கு கடவுள், இந்த படைப்புக்குள் நான் நிறைய விஷயங்களை வரங்களாக கொடுக்க வேண்டும். இந்த பெண் படைப்பு பிடித்தது பிடிக்காதது என்று எதையும் பிரிக்காமல் கிடைப்பதை சாப்பிட்டாக வேண்டும். அடம் பிடிக்கும் குழந்தையை நொடியில் சமாளிக்க வேண்டும். சின்ன காயத்திலிருந்து உடைந்து போன மனது வரைக்கும் எல்லாவற்றுக்கும் அவள் மருந்தாக இருக்க வேண்டும். அவள் உடம்புக்கு சரியில்லாத போதும் அவளே அவளை குணப்படுத்தி கொண்டு ஒரு நாளைக்கு பதினெட்டு மணி நேரம் உழைக்க வேண்டும். இது அத்தனையும் செய்ய அவளுக்கு இரண்டே இரண்டு கைகள் மட்டும்தான் இருக்கும் என்று விளக்கமாக சொன்னார்.
ம்.
இது இத்தனைக்கும் இரண்டே கை மட்டுமா என்று ஆச்சரியமாக தேவதை கேட்டது. ஆர்வத்துடன் லேசாக பெண்ணை தொட்டு பார்த்துவிட்டு, ஆனால் இவளை ரொம்ப மென்மையாக படுத்தியிருக்கிறீர்களே என்று கேட்டது தேவதை. அதற்கு கடவுள், இவள் உடல் அளவில் மென்மையானவள், ஆனால் மனதளவில் ரொம்ப பலமானவள். அதனால் எல்லா பிரச்சனைகளையும் சமாளித்து விடுவாள். அது மட்டுமல்ல, அவளால் எல்லா பாரத்தையும் தாங்க முடியும். கஷ்டம், அன்பு, கோபம் என்று எல்லா உணர்வுகளையும் அவளுக்குள்ளேயே அடக்கிக் கொள்ள தெரியும்.
கோபம் வந்தாலும் அதை சிரிப்பு மூலமாக உணர்த்துகிற தன்மை இந்த படைப்பிடம் உண்டு. தனக்கு நியாயமாக படுகிற விஷயத்துக்காக போராடி ஜெயிக்கவும் செய்வாள். மற்றவர்களிடம் எதையும் எதிர்பார்க்காமல் அன்பை மட்டும் கொட்டுவாள் என்றார். ஓ, இந்த அளவுக்கு பெண்ணால் யோசிக்க முடியுமா? தேவதை கேட்டது. எல்லா விஷயங்களையும் பற்றி யோசிக்க மட்டுமல்ல, அவற்றுக்கு தீர்வையும் அவளால் சொல்ல முடியும் என்று விவரித்தார் கடவுள். அந்த தேவதை பெண்ணின் கன்னங்களை தொட்டு பார்த்துவிட்டு, இவள் கன்னத்தில் ஏதோ வழிகிறதே என்றது. அது அவளுடைய கண்ணீர், அவளுடைய சந்தோஷம், துக்கம், கவலை, ஆச்சரியம் என்று எல்லா உணர்வுகளையும் வெளியே காட்டுகிற விஷயம் அது என்று பதிலளித்தார் கடவுள். ஆச்சரியமான தேவதை, உங்கள் படைப்பிலேயே சிறந்தது இதுதான். இந்த படைப்பில் எந்த குறையுமே கிடையாதா என்றது தேவதை. தன்னுடைய மதிப்பு என்னவென்று அவளுக்கு எப்பொழுதுமே தெரியாது என்று கடவுள் சிம்பிளாக பதிலளித்தார். நிறைய பெண்களுக்கு பெண்ணுடைய படைப்பினுடைய மகத்துவத்தை தெரிஞ்சுக்கணும்.
ம். கண்டிப்பா.
ஆனா அவங்க என்னன்னா ரொம்ப மனம் பலகீனமா இருப்பாங்க.
ஆமா.
இதுதான் அவங்ககிட்ட உள்ள ஒரு பெரிய ப்ராப்ளம். அவங்க நம்ம அவங்களோட அவங்களுடைய படைப்பின் ரகசியத்தை அவங்க புரிஞ்சுக்கிடணும்.
ம்.
பெண் என்பவள் எவ்வளவு வலிமையானவள், எவ்வளவு விஷயத்தை ஹேண்டில் பண்றோம், எவ்வளவு. அதான் சில படங்களை சிங்கப்பெண்ணின் பாட்டை கூட இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா நிறைய சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே பாட்டு தான் ஓடிட்டு இருந்ததுக்கு ரீல்ஸ் இல்லைன்ட்டு.
ஆமா. ஆமா.
அதனால என்ன பொறுத்தளவுல வந்து பெண்கள் வந்து அன்புக்காக எங்கும் பலகீனமானவர்களா இருப்பாங்க. ஆனா மனதுல பலமானவர்கள் தான். அவங்களுடைய பலத்தை அவங்க வந்து உணரணும், அவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து எப்பவுமே வந்து நான் வந்து விரும்பக்கூடிய விஷயம்.
ம்.
அதே மாதிரி வந்து நல்ல தாரம் சொல்லுவாங்க இல்லையா?
ஆமா, ஆமா.
இப்ப எங்க அம்மா எனக்கு நான் அன்னைக்கு நீங்க அன்னைக்கு ஒரு நம்ம ஒரு இடத்துல பேசும்போது சொன்னேன், எனக்கு அன்பான நான் அம்மாவை நேசிச்சதுனால ஆஹ் அதே மாதிரி தாய் போன்ற மனைவி கிடைத்திருக்கிறாள் என்று ஒன்று நான் அந்த மேடையில பேசியிருக்கேன் அந்த இடத்துல.
ஆமா. ம். ஆமாமா.
அது எப்பவுமே அப்படிதான், மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் அப்படின்னு சொல்ற மாதிரி. நம்ம இப்போ உடலளவுல பாதிச்ச நேரத்துல கூட இந்த மாதிரி எல்லாம் பார்த்தா ஒரே சாப்பாடுல இருந்து எல்லாம் வெரைட்டி வெரைட்டியா கரெக்டா இருக்கணும்னு கவனிக்கிறது எல்லாம் அந்த அந்த என்னது அந்த சொல்றேன்ல, மனைத்தக்க மாண்புடையல் ஆகி தற்கொண்டால் வனத்தக்கால் வாழ்க்கை துணை.
ஆமா. ம்.
இல்லத்திற்கு தேவை நற்பண்புகளுடைய மனைவி கிடைக்கிறது பெரிய வரம். புகழ் புரிந்த இல்லிலோர்க்கு இல்லை இகழ்வார் முன் ஏறுபோல் பீடு நடை. புகழை காக்கும் மனைவி இல்லாதவனுக்கு புகழை காக்கும் மனைவி இருந்தாதான் அவன் சிங்கமா நடக்க முடியும், காளைமா நடக்க முடியுங்கிற வள்ளுவரை குறிப்பிடுறார்.
ஆமா.
அதனால பெண்கள் தங்களுடைய பலத்தை வந்து எப்பவுமே உணரணும், ஆண்கள் வந்து அதை மதிக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல வார்த்தையோடு அனைவருக்கும் எங்களுடைய பெண்கள் தின நல்வாழ்த்துக்கள்.
ம்.
பெண்ணே நீயும் பெண்ணா, பெண்ணாகிய ஓவியம்.